بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அந்த வல்லோன் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் உத்தம நபிநாதர் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், அவர்களின் அடிச்சுவற்றை அடிப்பிறழாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அந்த வல்லோன் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் இன்றைய தினத்திலே இருபதாவது தராவீனை நாம் நிறைவடைந்திருக்கிறோம். அதே போன்று ரமலானுடைய இரண்டாவது பத்தான பத்து நாட்களையும் இன்று இரவோடு முடிவடைகிறது. நாளை மக்ரிபிலிருந்து ரமலானுடைய மூன்றாவது பத்து நாட்கள் ஆரம்பமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய முதல் பத்திலே அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை பெற்றவர்களாக, ரஹ்ம ரமலானுடைய இரண்டாவது பத்திலே அல்லாஹ்விடமிருந்து பாவ மன்னிப்பு கேட்டவர்களாக, அல்லாஹ்வினுடைய மக்ஃபிரத்தை பெற்றவர்களாக, அதே போன்று இந்த ரமலானுடைய மூன்றாவது பத்திலே நரக விடுதலை பெற்று சொர்க்கத்திற்குள் நுழையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இந்த ரமலான் மாதத்தை பொறுத்தவரை நமக்கும் சஹாபாக்களுக்கும் உள்ள வேறுபாடுகளை பார்த்தோம் என்று சொன்னால், சஹாபாக்கள் பொதுவாகவே ரமலான் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் அமல்களிலே மிகவும் புத்துயிர் பெற்றவர்களாக, அதிகமாக குர்ஆன் ஓதுவதும் திக்ர் செய்வதும் இரவிலே அதிகமாக நின்று வணங்குவதும் சதகா ஜகாத் போன்ற போன்றவற்றில் மிகவும் ஆர்வம் உள்ளவர்களாக செய்து வந்தார்கள். அதிலும் குறிப்பாக இந்த கடைசி பத்து நாட்களிலே அவர்களுடைய அந்த அமல்கள் இன்னும் வேகமாக புத்துயிர் பெற்றது. ஆனால் நம்மளுடைய அமல்களை பார்த்தோம் என்று சொன்னால், முதல் ஆரம்ப நாட்களிலே நாம் அதிகமானவர்கள் நாம் வருகை தருவோம். பிறகு மெல்ல மெல்ல குறைந்து எந்த முக்கியமான நாளில் நாம் அதிகமாக இருக்க வேண்டுமோ, அதிகமான அமல்கள் செய்ய வேண்டுமோ, அப்படிப்பட்ட நாளிலிருந்து நாம் தூரமாகிவிட்டோம். அப்படிப்பட்ட நாளிலிருந்து நாம் தூரமாகிவிட்டோம். நாம் முன்னதாக சொன்னதை போன்றுதான் இந்த ரமலான் என்பது அறுவடைக்கான நாட்கள். ரஜபுடைய மாதம் விதை விதைக்கக்கூடிய மாதம், ஷாபானுடைய மாதம் பராமரிக்கக்கூடிய மாதம், இந்த ரமலானுடைய மாதம் அறுவடை செய்யக்கூடிய மாதம். அதிலும் குறிப்பாக இந்த ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களாக இருக்கிறது.
நம்ம எக்ஸாமுக்கு ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டோம், எக்ஸாமுக்கான எல்லா பதில் எல்லா கொஸ்டினும் நம்ம படிச்சுட்டோம், ஆனா எக்ஸாமுக்கு வரலைன்னா எப்படி? இல்ல எக்ஸாமுக்கு வந்தோம், ரிசல்ட் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னா எப்படி? அந்த மாதிரி ரமலானுடைய முதல் பத்திலே நாம் இருந்து விட்டோம், இரண்டாவது பத்திலும் நாம் இருந்து இருந்து விட்டோம், கடைசி மூன்றாவது பத்திலே நம்முடைய அமல்களில் தொய்வு ஏற்பட்டால் எப்படி ஏற்றுக்கொள்வது? அப்பொழுது இந்த கடைசி பத்து நாட்கள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களாக இருக்கிறது. அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடைசி பத்து நாட்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பார்கள், அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் வந்துவிட்டது என்று சொன்னால் தன் அவர்களுடைய அந்த இல்லற வாழ்க்கையை நிறுத்தி விடுவார்களாம். இல்லற வாழ்க்கையை நிறுத்தி விடுவார்களாம். அல்லாஹ்வின் பக்கமே தனிமையில் நின்று அல்லாஹ்வை இரவு முழுவதும் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக திக்ர் செய்தவர்களாகவே இருப்பார்களாம். அது மட்டுமல்லாமல் தங்களுடைய குடும்பத்தார்களையும் எழுப்பி எழுப்பிவிட்டு அல்லாஹ்வை அல்லாஹ்விற்காக வணக்க வழிபாடுகளை செய்ய அவர்கள் ஆர்வம் ஊட்டுவார்களாம். பொதுவா பொதுவாகவே நபியினுடைய குடும்பத்தார்கள் இரவிலே வணக்கஸ்தாலியாக இருப்பது உண்டு. ஆனால் அண்ணலம் பெருமானார் அவர்கள் இன்னும் முன்னதாகவே அண்ணலம் பெருமானார் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தார்களை எழுப்பிவிட்டு அமல்களை செய்ய தூண்டுவார்களாம். இன்னும் ஹதீஸிலே வருகிறது, இந்த லைலத்துல் கதரை லைலத்துல் கதர் இரவை அடைவதற்காக இரவு முழுவதும் அண்ணலம் பெருமானார் அவர்கள் விழித்து வணக்க வழிபாடுகள் செய்ததாக சொல்லப்படுகிறது. ஆக அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடைசி பத்து நாட்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களாக கருதி இந்த கடைசி பத்து நாட்களிலே அதிகம் அதிகம் அமல்களை செய்தவர்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த கடைசி பத்து நாட்களிலே லைலத்துல் கதர் இரவை அடையும் அடைவதற்காகவும் இன்னும் பல்வேறு நோக்கங்களுக்காக பல்வேறு நோக்கங்களுக்காக அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடைசி பத்து நாட்களிலே இஅ்திகாஃப் இருந்தார்கள். பள்ளிவாசல்களிலே இஅ்திகாஃப் இருந்தார்கள். சுமார் பத்து வருடம் அண்ணலம் பெருமானார் அவர்கள் தொடர்ந்து இஅ்திகாஃபிலே இருந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஒன்பதாவது வருடம் மட்டும் அண்ணலம் பெருமானார் அவர்களுக்கு இஅ்திகாஃப் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த பத்து நாட்களும் பத்தாவது வருடம் இருபது நாட்களாக அண்ணலம் பெருமானார் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அப்பொழுது இந்த இஅ்திகாஃப் என்றால் என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், படைப்புகளுடைய தொடர்பில் இருந்து விடுபட்டவர்களாக முழுக்க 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 அந்த படைப்பாளன் அல்லாஹ்விடமே தனிமையில் இருந்து அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் மன்றாடக்கூடிய நாட்கள் தான் இந்த இஅ்திகாஃப் என்று சொல்லப்படுகிறது.
மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். அல்லாஹ்விற்காக தனிமையிலே ஒரு அறையிலே எந்த மனிதர்களையும் வெளியாட்களையும் சந்திக்காமல் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தொடர்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பல நாட்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். அதே போன்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வை அல்லாஹ்வை தனிமையில் தியானம் செய்வதற்காக, அல்லாஹ்வை அல்லாஹ்வை தனிமையில் திக்ர் செய்வதற்காக இஅ்திகாஃப் இருந்தார்கள் என்று பார்க்க முடிகிறது. அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அதே போன்று அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அந்த நபித்துவம் பெறுவதற்கு ஐந்து வருடங்கள் முன்பாக தன்னுடைய முப்பத்தி ஐந்தாவது வயதிலே ஹிரா குகைக்கு சென்று தனிமையில் ஈடுபட்டு வந்தார்கள். அல்லாஹ்விடம் தனிமையில் ஈடுபட்டு வந்தார்கள். அப்பொழுது இந்த இஅ்திகாஃப் என்பது நபிமார்களுடைய ஒரு சுன்னத்தாகவும் இருக்கிறது. அப்பொழுது இந்த இஅ்திகாஃப் தரக்கூடிய அந்த நன்மைகள் என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், முதலில் அல்லாஹ்வுடைய தொடர்பை ஏற்படுத்தும். எந்த ஒரு மனிதர்களிடத்திலும் படைத்த படைப்புகளிடமிருந்து விடுபட்டவர்களாக பேச்சை, இந்த துனியாவுடைய பேச்சை குறைத்து கொண்டு முழுக்க முழுக்க அல்லாஹ்விடம் மட்டுமே கவனம் செலுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்பொழுது அல்லாஹ்விடம், அந்த ரப்புடம் நம்முடைய தொடர்பை அதிகப்படுத்தக்கூடியது இந்த இஅ்திகாஃபாக இருக்கிறது. அதே போன்று இஅ்திகாஃப் இருப்பவர்களுக்கு லைலத்துல் கத்ர் இரவை அடையக்கூடிய பாக்கியம் உண்டு. லைலத்துல் கத்ர் இரவை இந்த இஅ்திகாஃப் இருப்பவர்கள் அந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து விடலாம். அதே போன்று ஈதுடைய பிறையை பார்த்து வெளியேறும் பொழுது பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக வெளியேறுவார்கள். அப்பொழுது ஆண்கள் பள்ளியிலும் பெண்கள் வீட்டிலும் இஅ்திகாஃப் இருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நாளை மறுமையிலே அர்ஷினுடைய நிக-, நில-, நிழலை பெறக்கூடிய ஏழு நபர்களிலே இரண்டு நபர்கள் யார் என்று சொன்னால், அதில் ஒரு நபர் அல்லாஹ்வை அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக தனிமையில் இருந்து அல்லாஹ்விடம் கண்ணீர் மல்க துவா செய்து அல்லாஹ்விடம் அல்லாஹ்வுடைய நினைவை பெற்றவர்களாக இருப்பவர்கள். தனிமையிலே அல்லாஹ்விடம் தனிமையில் இருந்து தன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடித்துக் கொண்டவர்கள் அந்த ஒரு அந்த அ-, நிழலை பெறக்கூடிய ஒரு மனிதர்கள். அப்பொழுது இரண்டாவது யார் என்று சொன்னால், தங்களுடைய கல்வை தங்களுடைய கல்வை இந்த பள்ளிவாசுடன் கட்டி போடுபவர்கள். அப்பொழுது இந்த ரெண்டு தன்மை கொண்டவர்களும் இந்த இஅ்திகாஃபிலே வந்து விடுகிறது. இந்த ரெண்டு தன்மை கொண்ட மனிதர்களும் இந்த இஅ்திகாஃபிலே வந்து விடுகிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போன்று இஅ்திகாஃப் என்பது மூன்று வகைப்படும். ஒன்று வாஜிப். இந்த வாஜிப் என்று சொன்னால் நேர்ச்சை, யாராவது நேர்ந்திருப்பார்கள், இந்த காரியம் நடந்தது என்று சொன்னால் நான் இப்படி இஅ்திகாஃப் இருக்கிறேன் என்று சொன்னால் அது வாஜிபான இஅ்திகாஃபாக கருதப்படுகிறது. அதுக்கடுத்ததாக சுன்னத் முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக கிஃபாயாவாக இந்த இரண்டாவது வகை இஅ்திகாஃப் இருக்கிறது. இந்த இஅ்திகாஃபை பொறுத்தவரை நாம் அண்ணலம் பெருமானார் அவர்கள் செய்ததை போன்று பத்து நாட்கள் நாம் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். பத்து நாட்கள் நாம் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். இது அந்த ஊர்வாசிகளுடைய சில பேரின் மீது கடமை. அந்த சில பேர் இந்த இஅ்திகாஃபை நிறைவேற்றி விட்டார்கள் என்று சொன்னால் ஊர்வாசிகளுடைய கடமை நீங்கிவிடும். அப்பொழுது அப்படி யாரும் அந்த இஅ்திகாஃபை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் ஊர்வாசிகள் அனைவரும் பாவிகளாக்கப்படுவார்கள். அப்பொழுது இந்த இஅ்திகாஃப் சுன்னத்து முஅக்கதா, யாரோ சில நபர்கள் கண்டிப்பாக அந்த ஊர்வாசிகள் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். மூன்றாவது இஅ்திகாஃப் முஸ்தஹப். ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அஞ்சு மணி நேரம், இந்த மாதிரி ஒரு நாளோ இரண்டு நாளோ அந்த இஅ்திகாஃப் முஸ்தஹப்பான இஅ்திகாஃபை இருப்பது. முதல் இரண்டு வகையிலே நாம் நோன்பு வைத்திருக்க வேண்டும், கண்டிப்பாக நோன்பு வைத்திருக்க வேண்டும். கடைசி வகையில் நாம் நோன்பு இல்லாமல் இருந்தாலும் அந்த முஸ்தஹப்பான இஅ்திகாஃபை நாம் வைக்கலாம். அப்பொழுது முதல் இரண்டு இஅ்திகாஃப் நோன்பு கண்டிப்பாக வைத்தவர்கள் தான் அந்த வாஜிபான இஅ்திகாஃபும் அந்த சுன்னத்து முஅக்கதாவான இஅ்திகாஃபும் இருக்க வேண்டும். முஸ்தஹப்பான இஅ்திகாஃபுக்கு நோன்பு தேவையில்லை என்பதை நாம் பார்க்க முடிகிறது. நோன்பு வைக்க முடியவில்லை என்று சொன்னால், நோன்பே வைக்க முடியல அப்படின்னா அவங்க வாஜிபான இஅ்திகாஃப் இருக்க முடியாது, சுன்னத்தா முஅக்கதாவுடைய இஅ்திகாஃப் இருக்க முடியாது, முஸ்தஹப்பான இஅ்திகாஃப் வேணா இருந்துக்கலாம். அப்பொழுது இந்த இஅ்திகாஃப் என்பது நம்மளின் மீது ஒரு கடமையாக்கப்பட்டதாக இருக்கிறது, நம்மளுடைய ஊர்வாசிகள் மீது கடமையாக்கப்பட்டதாக இருக்கிறது. யாரோ சில பேர், ஒருவரோ ரெண்டு பேரோ சில கூட்டமோ இஅ்திகாஃப் இருந்தார்கள் என்று சொன்னால் அப்பொழுதுதான் இந்த ஊர்வாசிகளுடைய அந்த கடமை நீங்கிவிடும். அப்பொழுது ஆண்கள் பள்ளிவாசல்களிலே இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது நாம் முன்னதாக சொன்னதை போன்றுதான் துன்யாவினுடைய விஷயங்களிலிருந்து விடுபட்டவர்களாக இருக்க வேண்டும். துன்யாவுடைய விஷயங்களிலிருந்து விடுபட்டவர்களாக முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்காகவே அதிகமாக குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, இரவில் நின்று வணங்குவது போன்ற அனைத்து விதமான அமல்களையும் இந்த மனிதர்கள் இந்த பள்ளிவாசல்களிலே நாம் செய்யலாம். பெண்களை பொறுத்தவரை பெண்கள் தனியாக ஒரு அறையிலோ வெளியாட்களை பார்க்காமல் தங்களுடைய குடும்பத்தார்களை பார்த்துக் கொள்ளலாம். வெளியாட்கள், வெளி மனிதர்களை பார்க்காமல் உள்ளுக்குள்ள அதே போன்று வீட்டு வேலைகளும் செய்து கொள்ளலாம். இஅ்திகாஃப் பெண்கள், இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டு வேலைகள் செய்து கொள்ளலாம். ஆனால் மற்ற விஷயங்கள், துனியாவுடைய விஷயங்களோ அரட்டை அடிப்பதோ மற்ற கேலி கிண்டலான விஷயங்களிலிருந்து தவிர்த்து அல்லாஹ்வை திக்ரு செய்தவர்களாக இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். அதே போன்றுதான் ஆண்களுக்கும். அப்பொழுது இந்த இஅ்திகாஃப் என்பது நாம் படைப்புகளிடமிருந்து தூரமாகி படைத்தவனுடைய நெருக்கத்தை பெற வேண்டும். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட இந்த இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அதே போன்று இந்த கடைசி பத்து நாட்களிலே எந்த விஷயத்தை அண்ணல் பெருமானார் அவர்கள் நமக்கு ஏவி இருக்கார்களோ அதை நன்றாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. குறிப்பாக இந்த கடைசி பத்து நாட்களிலே பிரத்யேகமாக சொல்லப்படக்கூடிய துவா, அல்லாஹும்ம அஅத்திக்னா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ்வே, எங்களை நரக நரகத்திலிருந்து விடுதலை செய்து சொர்க்கத்தில் நுழைய செய்வாயாக. இந்த துவாவை அதிகம் அதிகம் கேட்க வேண்டும். அதே போன்று இன்னொரு பிரத்யேகமான துவா, அல்லாஹும்ம இன்னக அஃபூன் கரீம் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். யா அல்லாஹ்வே, இன்னக அஃபூன் கரீம், நீ பரி- ம- நீ பாவ பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவன், பாவ பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவன், துஹிப்புல் அஃப்வ பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவன், ஃபஅஃபு அன்னா எங்களுக்கு பாவ மன்னிப்பை தருவாயாக என்று அதிகம் அதிகம் துவா செய்ய வேண்டும். இந்த கடைசி நாட்களினுடைய அனைத்து விதமான நற்கூலியையும் பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. லைலத்துல் கத்ர் இரவினை நம் அனைவரும் அடைந்திடக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.